100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் யார்? ஏன் பிறந்தோம்? எதற்காக பிறந்தோம்? ஏன் இந்த நிலை என்று உருவாக காரணம் என்ன? எதிர்காலம் எப்படி அமையும்? திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும்? குணநலன்கள் எப்படி இருக்கும்? மிக முக்கியமாக சுகபோக செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கையை வாழணும்னா என்ன பண்ணணும்? பணம் குவிய என்ன பண்ணணும் அப்படின்னுட்டு சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தை பற்றி தான் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு ஆச்சரியம், ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்காக காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். சிம்ம ராசி. உங்களுடைய சிம்ம ராசியின் அதிபதி யார் என்று பார்த்தால் நவ கிரகங்களினுடைய முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கின்றார். கால புருஷனுடைய இருதயத்தை குறிப்பிடக்கூடிய இரண்டாவது ஸ்திர ராசி தான் உங்களுடைய சிம்மம் ராசி. எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சிம்ம ராசிக்காரர்களாக இருக்கிறீர்கள், அழைக்கப்படுகிறீர்கள் என்று பார்க்கும்போது மகம், பூரம் மற்றும் உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள்தான் சிம்ம ராசிக்காரர்கள். மகம் நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்களும், பூரம் நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்களும், உத்திரம் நட்சத்திரத்தினுடைய முதல் பாதமும் சிம்ம ராசியில் அடங்கி இருக்கின்றது. சிம்ம ராசி ஒரு பார்வை ராசின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ராசிக்கு பகல்ல தான் வலு அதிகமாக இருக்கும். குறிப்பாக மேஷம், கடகம், விருச்சகம், தனுசு, மீனம் போன்ற ராசிகள் உங்களுக்கு நட்பு ராசிகளாக இருக்கும். சிம்மம் ராசி. சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் இன்னொரு சிம்ம ராசிக்காரர்களால் மிக பெரும் உயரத்தை தொட போறீங்க. சிறிய வயதில் ஒல்லியான ஒரு தோற்றம் இருந்தாலும் சற்று வயது ஏற ஏற மத்தியம வயதில் ஒரு 35 வயதுக்கு பிறகு உடல் பருமனாகவும் உருண்டையான முகமும் அழகான கண்களையும் கொண்டிருப்பீங்க. கண்களை அசைக்காமல் உங்களால் இருக்கவே முடியாது. கை கால்களையும் அசைக்காமல் இருக்க முடியாது. பேசும்போது முன்கோபம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அனாவசியமாக நீங்கள் எப்பவுமே கோவப்பட மாட்டீங்க. அழகான கண்ணிமைகள் இருக்கும். கண்களாலேயே பல கதைகளை பேசக்கூடிய ஆற்றல், திறமை யாவும் உங்ககிட்ட இருக்கின்றது. நீங்கள் வீரமும் தைரியமும் நிறைந்தவர்களாக இருப்பீங்க. இருந்த இடத்திலிருந்தே அனைவரையும் ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சம் உங்ககிட்ட இருக்கு. அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி இது எல்லாமே இருக்கின்றது. சூதுவாது அறியாமல் அனைவரையும் எளிதில் நம்பிவிடுவீங்க. இது உங்களுடைய மிக பெரும் பலவீனம் என்று தான் சொல்ல வேண்டும். முகஸ்துதிக்கு அடிமையாவீங்க அப்படின்றதுனால புரிந்து கொள்ளும் உடன் இருப்பவர்கள் உங்களை பற்றி புரிந்து கொள்வாங்களோ கொள்ள மாட்டாங்களோ, ஆனால் உங்களை பற்றி தூற்றுவாங்க. புகழ்ந்து பேசிய காரியங்களை சாதித்து கொள்வாங்க, பின்னாட போய் திட்டுவாங்க. பிறருடைய பழி சொற்களுக்கு செவி சாய்க்காம உங்களுடைய விடாமுயற்சியால் பல சாதனைகளை நிச்சயம் நீங்கள் செய்வீங்க. அதாவது 35 வயதிற்கு பிறகு தான் இதெல்லாம் நடக்கும். உங்களுடைய அமைதியான தோற்றத்தை கண்டு யாராலும் ஏமாற்றி விட முடியாது. நீங்களும் ஏமாற மாட்டீங்க. வீண் சண்டைக்கு போகாதவர்கள் அப்படின்னாலும் வந்த சண்டையை விட மாட்டீங்க. இரண்டில் ஒன்று பார்த்துடுவீங்க. அதிலையும் உங்களுக்கு இடையூறு செய்பவர்களை வேரோடு களைந்த பிறகு தான் நிம்மதியே அடைவீங்க. உங்களுக்கு நிகர் இல்லாதவர்களிடம் பழகுவதையே தவிர்ப்பீங்க. உங்களுக்கு சரிசமமான மரியாதையுடன் இருப்பவங்க கிட்ட தான் பழகுவீங்க. அதாவது மரியாதை தெரியாதவர்கள்கிட்ட ஒருபோதும் நீங்கள் போய் பேசக்கூட மாட்டீங்க. வாழ்க்கையில் பல தோல்விகளை கண்டாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு தான். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க அப்படின்றதுனால உங்களை போலவே மற்றவங்களும் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. உங்களுக்கு நியாயமாக தோன்றக்கூடிய எல்லாமும் மற்றவர்களுக்கு நியாயமாக தோன்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுனால நிறைய பேருடைய பகையை எளிதில் சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒருவராக ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் இருக்கீங்க. இருந்தாலும் உங்களுடைய திறமை, சாமர்த்தியம் இவற்றால் எதிலையும் தனித்து நின்று போராடி வெற்றி பெறக்கூடியவராக இருக்கீங்க. முன் கோபப்பட்டாலும் தான் செய்தது தவறு அப்படின்ட்டு தெரிந்தா உடனே மன்னிப்பு கேட்கக்கூடிய பெரிய மனிதர் சிம்ம ராசிக்காரர்களாகிய நீங்கள் தான். மற்றவர் செய்யக்கூடிய பெரிய தவறுகளை எளிதில் மன்னிக்கும் சுபாவம் கொண்ட நீங்கள் சிறிய விஷயங்களையும் கொஞ்சம் பெருசாக்கிடுவீங்க. உங்களுடைய இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்கும்போது பல நேரங்களில் திருப்திகரமாக அமையாதுன்னே சொல்லலாம். உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை சொந்தத்தில் அமையாது. அந்நியத்தில் அமைந்தாலும் மன வேற்றுமைகளுடன் தான் வாழ்க்கையை நடத்த முடியும். அடக்கி ஆளக்கூடிய குணம், சந்தேக மனப்பான்மை கொண்டவர்கள் அப்படின்றதுனால கருத்து வேறுபாடுகள் நிறைய ஏற்படும். திருமணத்துக்கு பின்னாடி கூட்டு குடும்பமாக வாழ்வதை விட தனித்து வாழ்வதையே விரும்புவீங்க. குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்வீங்க. வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு வருமானம் அப்படின்றது சிறப்பாகவே இருக்கும். எதிர்பாராத வகையிலையும் அதிக செலவுகள் ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு எந்த விதத்திலையாவது உங்களின் பொருளாதார நிலையை நீங்கள் உயர்த்தி கொள்வீங்க. உயர்தரமான பொருட்களையே வாங்க விரும்புவீங்க அப்படின்றதுனால செலவுகளை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. உத்தியோகத்திலேயோ தொழில்லையோ ஊதியம் பெறுவது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய சாதுரியமான சாமர்த்தியத்தால் பண வரவுகளை பெருக்கிக் கொள்வீங்க.
கடன் வாங்குறது அப்படின்றது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னே சொல்லலாம். அப்படியே கடனை வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் அதை நியாயமாக நேர்மையாக திருப்பி செலுத்தி விடுவதால் கடன்களால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாதுன்னே சொல்லலாம். உங்களுடைய சுய சம்பாத்தியத்தினால வீடு, மனை போன்றவற்றையெல்லாம் அமைத்து கொள்வீங்க. வண்டி, வாகன வசதிகள் இவை யாவும் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும் என்றுதான் சொல்ல வேண்டும். வண்டி வாகன வசதிகள் உங்களுக்கு மிக பெரும் யோகத்தை கொடுக்கும். ஆடம்பர உடைகளை, நவீன உடைகளை அதிகம் விரும்புவீங்க. இதனால் கடன் வாங்கி அதை அணியவும் தயங்க மாட்டீங்க. சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு அதிகம் ஆண் பிள்ளைகள் பிறக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். முன் யோசனை அதிகம் உடையவர்கள் அப்படின்றதுனால பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்வாங்க. கடவுளினுடைய பூரண ஆசை பெற்றவர்கள் சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் என்ற காரணத்தினால் புத்திர வழியில, பிள்ளைகள் வழியில அனுகூலமான பலன்களையே நிச்சயம் அடைவீங்க. அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் நீங்கள். அரசியல் அல்லது வியாபாரத்தில் ஈடுபட்டாலும் நல்ல பெயர், லாபம் ஏற்படும். வழக்கறிஞர் பணி, விவசாய பணி, மூலிகை மருந்து செய்தல், தனியார் நிறுவனத்தில் உயர் அதிகாரி பணி இவையெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அடிமை தொழிலை நீங்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டீங்க. சுதந்திரமாக இருக்கணும், சுதந்திரமாக ஒரு வேலையை செய்யணும் அப்படின்றது தான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. தொழிலாளிகளானால் மிகவும் எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கும். அதாவது நீங்கள் ஒரு தொழிலாளியாக ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம்னே சொல்லலாம். கலைத்துறையில் கூட உங்களால் சாதிக்க முடியும் அப்படின்னாலும் அதில் பண வரவுகளை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. சற்று முன்கோபம் அதிகம் உடையவர்கள் அப்படின்றதுனால உங்களால் மற்றவர்களிடம் ஒத்துப்போவது கடினம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களை யார் எதிர்த்தாலும் சரி, உடனடியாக அவர்களுக்கு தக்க பதிலடியை கொடுத்துடுவீங்க. உங்களை போன்ற வல்லவர்கள் இருக்க முடியாது என்று ஊர் மெச்சும் அளவிற்கு ஒரு நாள் நிச்சயம் நீங்கள் உயர்வீர்கள் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் பொருளாதார நிலை மிக முக்கியமானது. சொந்த தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக கூட்டு தொழில் உங்களுக்கு மிக பெரும் ஏமாற்றத்தையும் பிரச்சனையையும் ஏற்படுத்தும். ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்பட்டாவது பணத்தை சேமித்து வைத்தாவது சொந்தமாக அந்த தொழிலில் ஈடுபடுவது தான் உங்களுடைய எதிர்காலத்தை வளமாக்க உதவும் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம்.
பிள்ளைகளால் சிறப்பான ஒரு எதிர்காலத்தை நீங்கள் அடைவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையால் மிக பெரும் ஒரு பலனை அடைவீங்க. உங்களுடைய காலகட்டம் சுகபோக செல்வ செழிப்போட வாழக்கூடிய காலகட்டம் என்று பார்த்தால் 37 வயதுக்கு பிறகு 44 வயதிற்குள் இந்த காலகட்டம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். கிரக நிலைகளை பொறுத்து நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக அமையும் என்று உறுதியாக சொல்லலாம். எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது முடிக்கக்கூடிய திறமை படைத்த சிம்ம ராசிக்காரர்கள் மற்றவர்கள் என்ன சொல்வாங்களோ, அவங்க என்ன சொல்வாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்றதெல்லாம் பற்றி ஒருபோதும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. எது சரி என்று படுகிறதோ அதன்படி செய்யக்கூடிய தன்னம்பிக்கையான ஒரு நபர்தான் சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள். தாய் பாசம் அதிகம் உள்ளவர்களாக இருப்பீங்க. சுவையான உணவை தான் விரும்பி சாப்பிடுவீங்க. பயணம் செய்வதில் அதிகம் விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள். குறிப்பாக இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு பயணம் செய்வீங்க. தனிமையை அதிகம் விரும்புபவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய தூய்மையான அந்த உள்ளத்தை எண்ணி மற்றவர்கள் உங்களுக்காக எந்த உதவியும் செய்ய வருவாங்க. ஒரு கட்டத்தில் உங்களை புரிந்து கொண்டு நான் செய்கிறேன், உனக்காக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி பலர் உங்களுக்கு கை கொடுத்து உதவ வருவாங்க. மற்றவர்களிடம் பேசும் பொழுது நியாயமாக இருப்பவர்கள்தான் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் பேசுவதில் சமாதானத்தில் தான் முடியும். நீங்கள் போய் யார்கிட்ட எந்த பிரச்சனையில் பேசினாலும் அது சமாதானமாக முடிஞ்சிடும். எல்லா காரியங்களையும் திட்டமிட்டு செய்வீங்க. ஒரு குறிக்கோளை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை குறிக்கோளுடன் நகர்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு நினைப்போடவும் இருப்பீங்க. எளிமையாக மற்றவர்களிடம் இருந்து வேலை வாங்குவதில் சாமர்த்தியம் உள்ளவர்கள் நீங்கள் என்று சொல்லியே ஆகணும். உங்களை நம்பி வருபவர்களை ஒருபோதும் நீங்கள் கைவிடவே மாட்டீங்க. தர்ம சிந்தனை உடையவர்கள். யாருக்காவது எதையாவது செய்யணும், இல்லை என்று வருபவர்களுக்கு தலையை அடமானம் வைத்தாவது அவர்களுக்கு உதவி செய்யணும் என்ற குணத்தை படைத்தவர்தான் சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள். சுகங்களை அனுபவிப்பது மட்டுமே அதிகம் விருப்பமுடையவர்கள். பிடிவாத குணங்கள் உங்களுக்கு கொஞ்சம் இருக்க தான் செய்கின்றது. கல்வியின் மீது அதிக விருப்பம் இருக்கும். பெற்றோருடைய ஆசைகளை எப்பாடுபட்டாவது நீங்கள் நிறைவேற்றி விடுவீங்க. சுய தொழில் செய்வதில் லாபம் ஏற்படும். துணிக்கடை, விளையாட்டு பொருட்கள் தயாரிப்பது போன்ற தொழில்கள்லையும் அதிக லாபம் கிடைக்கும். விவசாயத்துறையும் கை கொடுக்கும். ஏதாவது ஒரு தொழிலை நிரந்தரமாக செய்வதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கின்றது. அரசு வேலைகள் கிடைக்கவும் அதிக வாய்ப்பு இருக்கின்றது. தெற்கு வடக்கு வாசப்படி வைத்த வீடுகளில் வசிப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும்.
புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகளாக இருக்கின்றது. குறிப்பாக 3, 12, 21, 5, 6 இந்த எண்கள் எல்லாம் சுப எண்கள், பலன்களை தரும் எண்கள். 7, 9 இந்த இரண்டு எண்களும் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். கருப்பு நிறம், பச்சை நிறம், வெள்ளை நிறம், நீல நிறம் போன்றவை அதிர்ஷ்ட நிறங்கள். கருப்பு நிறத்தை அதிகம் உங்களுக்குள்ளார, அதாவது உடையோ அல்லது மற்ற விஷயங்கள்லையோ கருப்பு நிறத்தை உங்களுடனே வைத்து கொள்வது மிக பெரும் பலன்கள் உங்களுக்கு ஏற்பட உதவும். சிம்மம் ராசியில் பிறந்தவங்க 90% காதல் திருமணம் செய்ய வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் காதலிப்பதில் திறமை வாய்ந்தவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களின் லட்சியம் கண்டிப்பாக உயர்ந்ததாகவே இருக்கும். காதலில் அதிக எதிர்ப்புகள் வந்தாலும் அதை அடைவதில் அதிக கஷ்டங்களும் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு நிச்சயம் நீங்கள் வெற்றியே பெறுவீங்க. காதலிப்பதிலையும் அதிக நேரம் செலவழிப்பீங்க. உங்களின் மீது அதிக அன்பு உங்களுடைய காதலி காதலர் செலுத்துவாங்க. நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ விரும்ப வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த வாழ்க்கையை 35 வயதிற்கு பிறகு நிச்சயம் வாழ்வீங்க. சுகபோகங்களோட, செல்வ செழிப்போட, நீண்ட ஆயுளோட ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் அமைதி மிக மிக முக்கியம். அதைவிட உடல் ஆரோக்கியம் முக்கியம். இது அனைத்தையும் உங்களுக்குள்ளார ஒருங்கே இணைந்து கொடுக்க காத்திருப்பது தான் தெய்வ வழிபாடு, ஆன்மீக வழிபாடு. இந்த ஆன்மீக வழிபாடு, தெய்வ வழிபாடு இதெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அனைத்து விதத்திலையும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக திருப்பதி வெங்கடேச பெருமாள், திருத்தணி முருகப்பெருமாள், இது இரண்டு திருத்தலங்களுக்கும் சென்று வந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். முடிந்தால் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டால் அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று சுகபோக ஒரு வாழ்க்கையை நிச்சயம் நீங்கள் வாழலாம். பணம் குவியமும் பணம் சேமித்து வைக்கவும் இந்த திருத்தலங்களுக்கு சென்று வாருங்கள். எல்லாம் நன்மையே நடக்கும் என்றும் உறுதியாக சொல்லலாம். சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், எதிர்காலம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை உங்களுடைய துணை எப்படி இருப்பாங்க, உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா, நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த ரகசியத்தை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க.